ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பங்குனி உத்திரத்துக்கு பதினோரு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க உங்களோட விரதத்தை. இப்போது நிறைய பேருக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ நான் இன்றைக்கி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஆனால் இடையில வந்து எனக்கு பீரியட்ஸ் டேட் வருது, நான் எப்படி வந்து அந்த விரதத்தை கண்டினியூஸாக எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தப்பட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கான we video தான் இது. எப்படி வந்து பீரியட்ஸ் டைமில் நம்ம valipadu செய்யணும், valipadu செஞ்சால் அந்த நாட்களை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா அப்படிங்கிறதுக்கான மொத்த தகவலும் நம்ம பார்த்தலாம். எத்தனை பேர் வந்து பங்குனி உத்திரத்துக்கு இன்றைக்கி நீங்கள் பதினோரு நாள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு அஞ்சாவது நாள், ஒரு ஆறாவது நாள், எத்தனாவது நாளாக வேணாலும் இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து டேட் ஆகிட்டீங்க. டேட் ஆகிட்டிங்கன்னா இப்படி டேட் ஆகிட்டேமேன்னு சொல்லி நீங்கள் வந்து அதை அப்படியே க சாமி கும்பிட்றது, அதாவது அதெல்லாம் அப்படியே நீங்கள் ஸ்டாப் பண்ண வேணாம். நீங்கள் டே நீங்கள் வந்து இன்றைக்கி தலைக்கு குளிச்சுட்டு தான் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸ்டார்ட் பண்ணால் இப்போ நாளைக்கு நாளைக்கெலாம் வந்து நீங்கள் ரெகுலராக தலைக்கு குளிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா அது வந்து தினமும் ஒரு சிலருக்கு தலைக்கு குளித்தா தலைவலிங்கிற பிரச்சனை இருக்குது. அது அவங்கவுங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான். நீங்கள் தினமும் குளிக்கிறதுனா குளிச்சிக்கலாம், இல்லைனா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு டைம் கூட நீங்கள் தலைக்கு குளிச்சிக்கலாம். உடம்புக்கு கண்டிப்பாக குளிச்சிக்கணும். குளிச்சுட்டு இப்போ நீங்கள் டேட் ஆயிடுறீங்க. டேட் ஆனோடனே நீங்கள் வந்து சாமி ரூமுக்கு போக முடியாது இல்லையா? அதனால் இப்போ நம்ம டேட் ஆகிட்டோமேன்னு சொல்லி நீங்கள் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம அஞ்சு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப நம்ம ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கோ அதாவது சாமி ரூமுக்கு போய் விளக்கு போட வேணாம். ஆனால் அந்த டேட் ஆகிட்டிங்க இல்லையா, அந்த அஞ்சு நாளுமே கம்பல்சரி நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சுன்னே தலைக்கு குளிச்சுட்டு அமைதியாக ஒரு கீழே ஒரு துண்டோ அல்லது ஒரு மடமோ ஏதாவது ஒன்று வச்சு மனையோ வச்சு உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். போய் சாமிக்கிட்ட விளக்கேற்றி valipadu செய்கிற பலனும் நீங்கள் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணக்கூடியதும் சரிசமமாக இருக்கும். இது அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். நீங்கள் அமைதியாக ஒரு அஞ்சு நிமிஷமோ ஒரு பத்து நிமிஷமோ, இப்போ நீங்கள் valipadu செஞ்சீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இல்லையா, அந்த பத்து நிமிஷத்துக்கு நீங்கள் அமைதியாக உட்காந்து நீங்கள் முருகரை நினச்சி முருகருக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா நம்ம பீரியட்ஸ் டைமில் மந்திரம் சொல்லலாமான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்குறாங்க. தாராளமாக சொல்லலாம், அது தப்பே கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி valipadu செய்யும்போது கண்டிப்பாக அந்த அஞ்சு நாளுமே நீங்கள் valipadu தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் தியானம் பண்ணி valipadu முடிச்சிட்டிங்கன்னா அஞ்சு நாள் முடிஞ்சிச்சு, வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு மறுபடியும் சாமி ஃபோட்டோஸ் வந்து ஒரு டைம் எல்லாமே தொடச்சிட்டு புதுமாக புதுசாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி விளக்கேற்றுங்க. சரிங்களா? இப்படி நீங்கள் தொடர்ந்து கொண்டு போயிட்டு பதினோரு நாள் பங்குனி உத்திரத்துக்கு உங்களோட விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். ஒரு சிலர் கேட்குறாங்க என்னென்னா, இப்போ நான் பதினோரு நாள் பத்து நாள் நான் வந்து தொடர்ந்து இருந்துட்டேன், இப்போ இடையில வந்து பங்குனி உத்திரத்தப்ப எனக்கு பீரியட்ஸ் டைமாக இருக்குது, நான் எப்படி valipadu செய்யறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணலன்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து இருந்துட்டீங்க இல்லையா, இப்போ பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் பீரியட்ஸ் டைம்னா நீங்கள் வந்து சா வீட்டில் இருக்கவங்க கோயிலுக்கு போகட்டும், அது அவங்களோட விருப்பம். உங்களால் போக முடியலன்னு சொல்லி நீங்கள் ரொம்ப வருத்தப்படணுங்கிற அவசியமே கிடையாது. முருகரே உங்களை தேடி வருவாங்க. உங்களை மனசார நான் விரதம் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் இப்போ இருக்க முடியாமல் போயிடுச்சேன்னு நீங்கள் மனசார முருகரை நினச்சி valipadu செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களை பார்க்க முருகரே தேடி வருவார். ஒரு சிலர் கேட்கலாம், ஏமா முருகருக்கு யார் யாரோ என்னென்னமோ செய்கிறாங்க, நாம் முருகருக்குன்னு சொல்லி என்ன செய்ய போகிறோம்? ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர் வந்து நம்மளை தேடி வருவாரான்னு சொல்லி ஒரு சிலர் எதிர்பார்க்குறாங்க, சொல்கிறாங்க. முருகர் வந்து எப்போவுமே யார்கிட்ட தெரியுமாங்க நிறையா அவங்க கனவுல தோன்றது, அவங்க கிட்ட போவாங்க. நிறையா ஆபரணங்களை செஞ்சு கொடுக்கறது, நிறையா பிரசாதங்களை வச்சு valipadu, அவங்க கிட்ட போவாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களையும் தாண்டி யார் ஒருத்தங்க முருகா எனக்கு யாருமே இல்லை, நீ தான் எனக்கு துணை அப்படின்னு மனசார முருகனை கை அதாவது காலை பிடிச்சவங்க நிச்சயமாக murugan தேடி அவங்கள தேடி வருவாங்க. அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சொல்வாங்க இல்லையா, யாருமே இல்லாத ஒருத்தனுக்கு தெய்வம் தான் துணை, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்கிற மாதிரி எனக்கு யாருமே இல்லை முருகா, நீ தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நீங்கள் முருகனை பார்த்து கூப்பிட்டீங்கன்னா, உங்களோட மனசு சுத்தமாக இருந்து நீங்கள் கூப்பிடும்போது எந்த ஒரு கலக்கமுமே இல்லாமல் நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. முருகரே உங்களை பார்க்க நேரில் வருவார். முருகராக எப்படி நேரில் வருவார்னா முருகராகவே நேராக வரமாட்டார். அவருக்கு பிடிச்ச அவருக்கு வாகனமாக இருக்கலாம், மயிலாக இருக்கலாம், சேவலாக இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன குழந்தைங்களா இருக்கலாம், அல்லது உங்கள் கனவுல கூட வரலாம், வேல் தெரியலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதனால் வந்து நான் பீரியட்ஸ் ஆகிட்டேனே என்னால் போக முடியலையே, அல்லது எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சண்டை வந்துட்டே என்னால் valipadu செய்ய முடியலையேன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படவே வேணாம். முருகரை வந்து நம்ம கோயிலில் போய் valipadu செய்யணும், சாமி ரூமில் விளக்கேற்றி valipadu செஞ்சாதான் அவர் நமக்கு காப்பாற்றுவாருன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. முருகர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் முருகர் இருக்காரு. நீங்கள் மனசார உக்காந்து முருகா அப்படி சொல்லி நீங்கள் valipadu செய்யும் போதே கண்டிப்பாக முருகர் உங்களை தேடி வருவார். முருகருடைய அம்சமான பொருட்கள் நிச்சயமாக உங்களுக்கு கண்ணில் காமிச்சு கொடுக்கும். அதனால் வந்து இந்த இடைப்பட்ட நாட்கள் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி யாருமே வருத்தப்பட வேணாம். எல்லாருமே பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் valipadu செய்யுங்க. பீரியட்ஸ் ஆகாதவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பீரியட்ஸ் ஆனவங்க வீட்டில் உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.